அன்பரசி விஸ்வாசியரில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து ரொம்ப சோகமாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பத்மா கிட்ட வந்து என்னென்னலாம் சொல்லணுமோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சாமியார் வந்து இது மாதிரி யாசகம் வந்து எடுக்க சொல்லியிருக்கா. அந்த யாசக வீடியோ இதுதான். இதை வச்சு அன்பரசி வந்து எதா ஒன்றும் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாமியார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த அன்பரசி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஏதோ ஒருத்தர் வந்து போகிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது, இது எப்படி இருந்தாலும் நடக்குங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. சாமியார் வந்து வேறு ஏதோ பிரச்சனையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் மனசு கஷ்டப்படுவீங்க. இதை வச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க பத்மா, இது போதாதா? போதுங்க, இப்போ பாருங்கள் நான் சந்திரசேகரை எப்படி வந்து பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு மட்டும் பாருங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப அவங்க 300 பவுன் நகையை எடுத்துகிட்டு மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. அப்படியே வந்து ஸ்டேஜில் வந்து 300 பவுனை வந்து வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சந்திரசேகர் வந்து, சார் இதான் சார் உங்களுக்கான 300 பவுன் நகை, பணத்தை வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு பணத்தை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று பத்மா வந்து பக்கத்தில் இருக்காங்க, சிவகாமி அவங்களும் இருக்காங்க. உடனே வந்து பார்த்துக்குங்க பத்மா, இதுதான் நீங்கள் கேட்ட சீர், நான் உங்களுக்காக சீர் வந்து செஞ்சுட்டேன், போதுமா? இனிமேட்டாவது அன்பரசியை வந்து எதுவும் இல்லாத பொண்ணுங்கிற மாதிரி பார்க்காதீங்க. இந்த கல்யாணம் எப்படி இருந்தாலும் வந்து ஜாம் ஜாம் நடத்திடுவேன், என்னால் பண்ண முடியும். இப்போதைக்கு எனக்கு டைம் சரியும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நான் சிறப்பாக வந்து செஞ்சிருவேன், அதில் எந்த விதத்துலையும் குறை வைக்கவே மாட்டேங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து மாசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சார், இந்த 300 பவுன் நகை வந்து கொடுக்குறீங்க, எல்லாமே ஓகே தான். கல்யாண பொண்ணு மண்டபத்தை விட்டு வெளில போகிறதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று அந்த சாமியார் சொன்ன விஷயம்லாம் வந்து என் காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. அச்சோ, சாமியார் சொன்ன விஷயம் எனக்கு மட்டும் தான் தெரியும்னு நினச்சா இவங்களுக்கு பிறகு தெரியுது. என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து அன்பரசி ஏதோ கோயில் வாசலில் என்னமோ பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்து அமுச்சு வைக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்கள்? இப்பேற்பட்ட பொண்ணா என் வீட்டுக்கு மருமகளாக வந்து வரணும். இன்னொன்று, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் அன்பரசி இது மாதிரிலாம் செஞ்சா இது எனக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப இமேஜினேஷன் பண்ணாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அவள் எங்கள் வீட்டு பொண்ணு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டு பொண்ணு. இப்போ என்ன அன்பரசி எங்கேயும் போகக்கூடாது, அவ்வளோதானே? இப்போதைக்கு சீர்லாம் உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லும்போது எதுவும் பேசாமல் நிற்கிறாங்க. இந்த கல்யாணம் யார் தடுத்தாலும் நிற்காது பத்மா, அது என்னால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியுங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அன்பரசி, எனக்கா ஒரு சத்தியம் பண்ணு, எனக்கே என்ன ஆனாலும் சரி, நீ இந்த மண்டபத்தை விட்டு கல்யாண கோலத்தில் மட்டும்தான் வெளியில் வந்து வரணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சத்தியம் பண்ணு, என்னப்பா நீங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறீங்க, எப்படிப்பா இது அப்படின்னு சொல்லும்போது உடனே சத்தியங்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல விஸ்வா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. விஸ்வா ரூமுக்குள்ள வந்து வராங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து சந்திரசேகருக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. வழக்கறிஞர் தான் வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நமக்கு சாதகமாக தான் சார் எல்லாமே நடக்கும், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அந்த சொத்தெல்லாம் நமக்கு கிடச்சிடும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு இந்த கல்யாணத்தோட ப்ரெஷரை விட இப்போ எனக்கு இந்த இதில் என்ன ஆக போகுதுன்னு நினச்சாதான் எனக்கு கவலைகள் ரொம்ப அதிகமாக போகுது. நிச்சயம் வந்து ராஜவேலு ஜெயிச்சிட மாட்டான்ல சார், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சார். எப்படி இருந்தாலும் வந்து இது நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சார், அவன் யார் சார் இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் வந்துடுறேங்க, சீக்கிரமாகவே வந்துடுங்க சார், போன வாட்டி லேட் பண்ண மாதிரி பண்ணாதீங்க, அப்படி லேட் ஆச்சுன்னா அது வேற வந்து அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு மாற்றம் வர்றதுக்கு காரணமாக ஆகிடப்போகுது. சரிங்க நானும் அம்மாவும் சீக்கிரமாகவே வந்துடுறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகர் ஒரு பக்கம் விஸ்வாட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. என்னால் எப்படி இருந்தாலும் மண்டபத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, அப்பா வந்து சத்தியம் வாங்கிட்டாங்க, இன்னொன்று பத்மாவும் இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு மனசு வந்து கஷ்டப்படும், இருந்தாலும் சொல்கிறேன்னு சொல்லி கடைசியாக வந்து அவங்க அப்பா சத்தியம் வாங்கினது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி இப்போ நான் என்ன செய்யணும் அதை மட்டும் சொல்லு, எங்கள் அப்பாவுக்கு 2-3 பிரச்சனைலாம் இருக்குது, அது எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லி இது மாதிரி சிவகாமியோட அப்பா பிரச்சனை பண்ணது, எல்லா சொத்தும் அவங்களுக்கு தான் கிடைக்கணும்னு சொன்னது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஏன் சொன்னேன்னா நீங்கள் எனக்காக ஒரு உதவி பண்ணணும். பரவாயில்லையே அன்பரசி, நீ உரிமையாக வந்து என்கிட்ட உதவியெல்லாம் கேட்குற, அவங்க எப்படி இருந்தாலும் வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ராஜவேல் ஆளுங்க வந்து விட மாட்டாங்க. அவங்க அந்த இடத்துக்கு போனால் எப்படி இருந்தாலும் எங்கள் அப்பா தான் ஜெயிப்பாங்க, அவங்க போகாத அளவுக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் பத்திரமா அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகணும், சரிங்களா? போன வாட்டியும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் பண்ணாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அன்பரசி நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு வேறு ஒன்று தரணுன்னொன்னே அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து பத்மா, அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அப்புறம் கௌசல்யா எல்லாரும் வந்துட்டாங்க. ஒன்று அன்பரசி மட்டும் அங்கேருந்து கிளம்புறாங்க. விஸ்வா நீ வேணா பேசிக்கிட்டு இருக்கலாம்ல, அதான் நீங்கள் தான் வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கல்யாணம் நடக்காது விஸ்வா, பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு, எங்கேயாவது கல்யாணத்தில் இது மாதிரியெல்லாம் பிரச்சனை நடக்குமா? ஆமாம் பிரச்சனை பண்ணுறது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நீங்கள் தான் கல்யாணமே வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதனால என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம விஸ்வா ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் அம்மா சொல் பேச்சுக்கு மதர் பேச்சே வந்து பேச மாட்டேன், இப்போ என்னடா இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்திட்டு கல்யாணத்தை நிப்பாட்டணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க, அவ்வளோதானே, நான் வந்து பணத்தை கொடுக்குறேன்னு அந்த இடத்துல வந்து சத்தியமூர்த்தி வந்து பேசுகிறாங்க. நம்ம விஸ்வாவோட அப்பா, நீங்கள் வந்து நல்லவருப்பா, நீங்கள் கொடுத்துருவீங்க, ஆனால் அப்படின்னு சொல்லும்போது ஏங்க நீங்கள் எதுக்கு பணம் கொடுக்கணும், விஸ்வாவே வந்து அதெல்லாம் வாங்க மாட்டான், அது அவங்க குடும்பத்தோட பிரச்சனை, நம்ம பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, நீங்கள் அந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடத்தணும்னு அக்கறை காட்டுறீங்க, ஆனால் அவங்க வந்து காட்டல, சும்மானே இருங்க, அப்படி உரிமையாக நம்மள்ட்ட கேட்கணுன்னா கேட்டு வாங்கியிருக்கலாம், நம்மள மூணாவது மனுஷியாக தானே பார்க்குறாங்க அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு கொடுக்கணும், சும்மானு இருங்க. என்ன பத்மா எப்படி பேசுகிற, நம்மள்கிட்ட இல்லாத பணமா இல்லை சந்திரசேகர்கிட்ட இல்லாத பணமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம கொடுத்து அப்புறமேட்டு வாங்கிக்கலாமே, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சத்தியமூர்த்தி வந்து தாராள மனசாக வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா சும்மானு இருங்க அம்மா, இந்த கல்யாணம் சத்தியமாக நடக்கும், உங்கள் மேலே சத்தியமாக நடக்கும். இந்த மண்டபத்தை விட்டு வெளியே வரப்ப நான் அன்பரசி ஹஸ்பண்டாக தான் வெளியே வருவேங்கிற மாதிரி அந்த இடத்துல விஸ்வா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் சங்கருங்கிற வில்லனை வந்து காட்டுறாங்க. அவங்க எதோ காயெல்லாம் நவுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டத்தில் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட அசிஸ்டன்ட் சிவகாமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்தாங்க உங்களுக்கு பேச வேண்டிய 35 லட்சம் ரூபா அப்படின்னு சொன்னோன்னா சங்கர் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து மண்டபத்துக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அந்த கருப்பசாமி நம்ம என்றைக்கும் வந்து துணையாக இருப்பாங்கடா, கைவிட்டுற மாட்டாங்கன்னு சொல்லி தான் சந்தோஷமாக வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இது எல்லாத்தையும் வந்து மங்காட்டை வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அந்த சங்கர், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஆறுதலாக கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்கள் அசிஸ்டண்ட்டுக்கிட்ட 35 ரூபா கொடுத்துருக்கேன், வச்சுக்கோங்க. இன்னொன்று நல்ல முடிவாக தான் வரும்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த வாட்டி நல்ல முடிவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம மங்கா ஒரு பக்கம் பணத்தை எடுத்துகிட்டு வெளில போகிறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து நல்ல முடிவாக அமையுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கப்புறம் என்ன இந்த வாட்டி பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது தான் அனன்யா கிட்ட வந்து ஐஸ் வச்ச மாதிரி பேசினாங்க ஏற்கனவே ஒரு சீனில். இதுக்காக தான் செல்லம் வந்து உன் கல்யாணம் வந்து ஜாம் ஜாம் நடக்க போகுது, பத்மாவை இந்த பக்கம் தூண்டி விட்டாச்சு, ஒரு பக்கம் கஸ்தூரி வந்து எப்படி இருந்தாலும் வந்து மண்டபத்தை விட்டு போயிடுவா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த கல்யாணம் வந்து நடக்காது. அப்புறம் என்ன ஆகும், விஸ்வாவை வெறுனை வந்து அப்படியெல்லாம் அந்த மண்டபத்தை விட்டு வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, அந்த இடத்துல நீ உட்காந்துருவ, உனக்கு கழுத்தில் தாலி கட்டிடுவாங்கன்னு தான் அவங்க வந்து இதெல்லாம் நினச்சி சந்தோஷமாக வந்து போனாங்க. ஆனால் பத்மா கிட்ட வந்து சத்தியமாக வந்து நான் அன்பரசி கழுத்தில் தாலி கட்டுவேம்மா அப்படின்னு சொன்னதுனால இதெல்லாம் கேட்டாங்க போல இருக்கு. வேக வேகமாக அந்த ரூமுக்கு வந்து சேரை வந்து தூக்கி வீசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அட்டகாசமாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.